அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம ஆலயங்களும் அதன் அற்புதங்களும் தலைப்பில் இன்னைக்கு ஒரு சிவாலயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சிவாலயம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பல சிறப்புகள் திருச்சி பக்கத்தில் இருக்குது. இங்கே இந்த ஆலயத்தில் இந்த சிறப்புகள் என்ன அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா இங்கே இருக்க ஸ்தல விருட்சம் பல நோய்களை தீர்க்கும் ஒரு அரு மருந்தாக செயல்படுதுன்னு கூட நம்ம சொல்லலாம். திருமண தடை உள்ளவர்கள் செல்ல வேண்டிய ஒரு முக்கியமான ஸ்தலம். அதுக்கு அடுத்தபடியாக பேச்சு வராத வாய் சேர்த்து திக்கி பேசுகிறவன்னு சொல்கிறேன் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் குணப்படுத்தும் ஒரு அற்புத ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் வழங்குதுன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக புத்திர பாக்கியம் அதுக்கு மேலும் பல சிறப்புகள் இந்த சிவாலயத்தில் இருக்குது. அது நோய்கள் அப்படின்னு நம்ம சொல்லிச்சு கேன்சர் நோய், தோல் வியாதிகள், மேலும் பல நோய் வியாதிகள் குணப்படுத்தும் ஒரு அற்புத ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதை பற்றிய இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். அதனால் இந்த பதிவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்தலத்தினோட சிறப்புகள், இந்த ஆலயத்தில் இருக்கும் சிறப்புகள், இந்த என்னென்ன நோய்கள் தீர்க்கும்ன்ற இதுக்கும் என்னென்ன இதுக்கு இந்த ஆலயத்தில் வழிபட வேண்டும்ன்ற முக்கிய விவரங்களும் உங்களுக்கு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். நடுவில் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஏதுன்றது மறந்துடும். சரிங்களா? ஸோ இப்போ பதிவுக்குள்ளே நம்ம போவோம். சரிங்களா? ஸோ இந்த இன்றைக்கி நாம் பார்க்குற இந்த சிவாலயம், இந்த சுவாமி பேர் பார்த்திங்கன்னா பராயத்துறை நாதர் அப்படின்ற பேரும் தாருகாவனேஸ்வரர் அப்படின்ற பேரோட சிவபெருமான் காட்சி தருகிறார், அருள் பாலிக்கிறார் நம்ம சொல்லலாம். அம்பாள் பேர் பார்த்திங்கன்னா பசும்பொன் மயிலம்பிகை. அது மட்டும் இல்லாத ஹேம வர்ணாம்பாள் அப்படின்ற பேரோட அம்பாள் இங்கு காட்சி தரான்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ஸ்தல வரலாறை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம இப்போ தெரிஞ்சுப்போம். சரிங்களா? ஸோ இந்த ஆலயம் பார்த்தா திருப்பராயன்துறை அப்படின்ற ஊரில் இருக்குது. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருச்சி மாவட்டத்தில் திருச்சி டு கரூர் போகும் வழியில் 16 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த ஆலயத்துக்கு இந்த பராயத்துறை அப்படின்ற பேர் வர காரணம் என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் முன்னொரு காலத்தில் இந்த இது ஒரு வனமாக, பராய மரங்கள் நிறைந்த காடு வனமாக இருந்தது. அதனால் அதே பேரே இந்த ஊருக்கும் இங்கே இருக்க சுவாமிக்கும் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இங்கே மேலும் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த பராயத்துறை இந்த இடத்துல தாருகாவன முனிவர்கள் அவர்கள் ரிஷியில் ஒரு முக்கியமானவர்கள். அவர்கள் இந்த ஊரில் தவம் செய்து பூஜைகள் இதெல்லாம் நடத்திருக்காங்க. அதனால் இது ஒரு காலத்தில் தாருகாவனம் அப்படின்ற பேரோடு இருந்ததுன்னு கூட நம்ம சொல்லலாம். ரிஷிகளும் ரிஷி பத்னிகளும் வாழ்ந்து வந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் இவர்கள் செய்யும் யாகங்கள் மந்திர ஜபத்தினால இவர்களுக்கு வந்து கொஞ்சம் தலகணம் மீறி நம்ம செய்கிற இந்த பூஜை யாகங்களாலே நம்மளால் எல்லாத்தையும் சாதிக்க முடியுது அப்படின்னு நினைக்கிச்சா நம்ம எதுக்கு இறைவனை வணங்கணும் அப்படின்ற ஒரு கர்வமும் அகந்தையும் வந்துட்டதுனால அவர்கள் வந்து இறைவனை வழிபடுறதை வந்து தவிர்க்க ஆரம்பித்தார்கள். ஸோ இந்த காலகட்டம் இதை அறிந்த சுவாமி சிவபெருமான் வந்து ஸோ இவர்களுக்கு வந்து இவர்களை திருத்தும் எண்ணம் கொண்டு சிவபெருமானும் மகாவிஷ்ணு வந்து பூமிக்கு வந்து இந்த ஊருக்கு வராங்க. அப்படி வரும்பொழுது சிவபெருமான் வந்து பிச்சாடசனாக கையில் திருவோடு ஏந்தியவராக சுவாமி வராரு. மகாவிஷ்ணு வந்து மோகினி அவதாரத்தை அழகிய பெண் உருவில் வந்து இந்த ஊருக்கு வந்துடுறாங்க. அப்படி இவர்கள் இருவரும் இந்த தாருகாவனத்துக்கு வந்தபொழுது இந்த தாருகாவன முனிவர்கள் வந்து இந்த மோகினி மேலே அழகில் மயங்கி அவர் பின்னாடி போக ஆரம்பிச்சிடுறாங்க. ரிஷி பத்னிகளும் அதே மாதிரி வந்து பிச்சாடசனாரோட இதில் அழகில் மயங்கி அவர் பின்னாடி செல்ல ஆரம்பித்தார்கள். ஒரு காலகட்டத்தில் தன்னிலை உணர்ந்த முனிவர்கள் இவன் வந்து ரெண்டு பேரையும் வந்து இந்த ஊரை விட்டு போகணும்னு சொல்லி கட்டளையிடுறார்கள். அப்போது வந்து சிவபெருமான் முடியாது அப்படின்னு சொல்லச்சு இவர்களுக்கு கோபம் வந்து இவங்க வேள்வி யாகம் பெரிய ஒரு மகா யாகம் ஒன்று உண்டு பண்ணி அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து புலிகளை அதுலேருந்து புலிகளை ஏவி விடுறாங்க. ஸோ அப்படி புலிகளை ஏவி விடும் பொழுது சுவாமி வந்து சிவபெருமான் வந்து அதை வந்து புலிகளை இது அழித்து அதனுடைய தோலை வந்து தன்னுடைய உடையாக வந்து மாற்றிக்கிறார். அடுத்தபடியாக வந்து பாம்புகளை ஏவும்போது அதை வந்து அவர் கழுத்தில் வந்து மாலையாக வந்து விழுந்துடுறது. அடுத்தபடியாக இப்படி வந்து பல ஒன்று ஒன்றா இது பண்ணிச்சு எதுவாலையும் வந்து சிவபெருமான் சுவாமியை வந்து இவங்களால் ஜெயிக்க முடியலையேன்றதை உணர்ந்து என்ன செய்யுதுன்னு தெரியாது. அப்புறம் தன்னிலை மறந்து அப்புறம் இவங்களோட இதில் தெரிஞ்சு வந்திருக்கிறது சுவாமி தான் அப்படின்னு, சிவபெருமான் தான் அப்படின்னு, பரம்பொருள் அப்படின்னு நினச்சி அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுறாங்க. ஸோ அவர் மன்னிப்பு கேட்டதுனால சிவபெருமான் வந்து அவர்களுக்கு அங்கேருந்து காட்சி தர சுய அழகு சுரூபனாக காட்சி தர காலம். ஸோ அந்த காட்சி தரதுனால அவர்கள் மன்னிப்பு திருந்திய காலத்தினால இந்த ஊருக்கு இவர் இங்கே இருக்க சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக அங்கே அருள் பாலிக்கிறதுனால இவருக்கு தாருகாவனேஸ்வரர் அப்படின்ற ஒரு பேரோடு வந்து இந்த இவருக்கு ஒரு பேர் இருக்குது. அந்த ஆலயத்தில் வந்து சுவாமி அருள் பாலிக்கிறார் நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இங்கே இருக்க இந்த சிவாலயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே இருக்க சுவாமி மூலவர் வந்து பராயத்துறைநாதர்னு பேர். அவருடைய எதிர்க்கு, அவர் மூலவருக்கு எதிர்க்கே பார்த்தோம் அப்படின்னா பிச்சாடசனாக சுவாமி வந்து நின்ற திருவோடையந்திய கோலத்திலிருந்து அருள் பாலிக்கிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கிழக்கு நோக்கிய முகத்தில் அருள்பாலிக்கிறார். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க இந்த பின்புறம் இந்த மூலவருக்கு பின் பிரகாரத்தை சொன்னோம் அப்படின்னா வந்து மரத்தடி, அதான் பராய் மரம் ஸ்தல விருட்சம். ஸோ அந்த பராய் மர ஸ்தல விருட்சம் மரத்தடியில் வந்து சிவசாமி சுயமூர்த்தி அங்கே லிங்கம் அருள் பாலிக்கிறது மேலும் ஒரு சிறப்புன்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே சுவாமியை நம்ம வணங்கும் பொழுது இந்த மூலஸ்தானத்தில் வணங்கும் பொழுது மூலஸ்தானத்துக்கு நம்ம நின்று வணங்குறோம் இல்லைங்களா, அதுக்கு மேல் விதானம் மேல் கூரை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து 12 ராசிகளுக்கான சக்கரம் வழி வட்டமாக அங்கே இருந்திருக்கும். ஸோ அதுக்கு நடுவில் நின்று சுவாமி சிவபெருமானையும் பிச்சாடசனாரையும் வணங்கும் பொழுது நம்மளுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் அனைத்தும் வந்து நிவர்த்தி ஆகும்ன்றது எந்த ஒரு சந்தேகம் இல்லை. ஏன்னா எல்லாமே நம்ம சொல்லுவோம், ஏதாவது ஒருத்தருக்கு வந்து ஒரு பிரச்சனை ஏடாகூடமா ஒருத்தர் ஏதாவது சொன்னால் என்ன சொல்கிறோம், கிரகச்சார கிரக தோஷம் அவனை பிடிச்சி ஆட்டுதுரா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அந்த சகல தோஷங்களும் வந்து இந்த 12 ராசி இந்த ராசி சக்கரத்துக்கு நடுவில் நின்று சுவாமி பராயத்துறை நாதரையும் பிச்சாடசனாரையும் அம்பாளையும் வணங்கும் பொழுது இந்த தோஷ நிவர்த்தி பெறும்ன்றதுல என்ற ஐதீகம் இன்றளவு வந்து மக்களிடையே ஏற்பட்டிருக்கிற நம்பிக்கையாகவும் பின்பற்றப்படுகிறதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு சிறப்பு மிக்க ஆலயம் தான் இந்த பராயத்துறையினர் ஆலயம், சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க அம்பாளையும் சாமியை வழிபடுபவர்களுக்கு புத்திர பாக்கியம் அமைகிறது மேலும் ஒரு சிறப்புன்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது இங்கே வந்து பார்த்தா மற்ற ஆலயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தா விநாயகர் இருக்கார். இங்கே இருக்க விநாயகர் செல்வ விநாயகர்னு பேர். முருகப்பெருமான் வந்து வள்ளி தேவியோடு இருப்பது சிறப்பு. நடராஜர் தனி சன்னதியில் இருப்பார் நடராஜர் இங்கே. அடுத்தபடியாக வந்து பார்த்தா துர்க்கை, பிரம்மா, சண்டிகேஸ்வரர். அதுக்கு அடுத்தபடியாக சுவாமி மூலவருக்கு பின் பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா அர்த்தநாரீஸ்வரரும் இருக்கார் சுவாமி. அது ஒரு சிறப்பு வந்து இந்த ஆலயத்தில் இருக்குது. மேலும் என்ன சொல்லணும் அப்படின்னா இங்கே இருக்க நவகிரகங்கள் இருக்கு இல்லையா, நவகிரகங்களில் சனி பகவான் மட்டும் வாகனத்தோடு இருப்பார். மற்றவர்கள்லாம் வாகனம் இல்லாமல் தனி இதில் இருப்பாங்க. அது ஒரு சிறப்பு இந்த இருக்க ஆலயத்தில் இந்த சன்னதியில் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்கே சப்த கன்னியர்களுக்கும் ஸோ திருமண தடை உள்ளவர்கள் இங்கே இருக்க சப்த கன்னியரில் வாராகிய வழிபாடு செய்து அபிஷேக ஆராதனை செய்து வழிபாடு செய்தார்களேனால் திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும் ஒரு அற்புதமான ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த ஆலயத்தோட தீர்த்தம் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா வந்து அகண்ட காவேரி தீர்த்தம் தான். ஆமாங்க, காவேரி வந்து இந்த ஊரில் வந்து அகன்று விரிந்து ஓடுவதனால ஒரு குறிப்பிட்டதுனால இங்கே இருக்க காவேரிக்கு இந்த தீர்த்தத்துக்கே வந்து அகண்ட காவேரி தீர்த்தம்னு பேர். ஈவன் இந்த இன்னும் சொல்லப்போனால் இந்த ஊருக்கு புராண பேரை வந்து அகண்ட காவேரின்னு தான் பேர். அதுக்கப்புறம் தான் அது பராய மரங்கள் வந்து பராயத்துறைநாதர் அப்படின்ற ஒரு பேரோட இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி இந்த காவேரியில் வந்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐப்பசி மாதம் முதல் நாள், ஐப்பசி மாதம் முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முழுக்கு அப்படின்ற பேரில் இங்கே சுவாமிக்கு வந்து தீர்த்தவாரி மாதிரி நடக்கும். சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் வந்து ரிஷப வாகனத்தில் சுவாமி வந்து வீதி உலா காட்சி தருவார். ஸோ அப்படி அந்த அன்னைக்கு வந்து இந்த தீர்த்தத்தில் நீராடி இவரை வழிபடுபவர்களுக்கு சகல பாவங்கள், ஜென்ம பாவங்கள், ஓகேங்களா? நம்ம எவ்வளோ பாவம் செய்யாத மனுஷனே கிடையாது. பாவம் செய்தால் தான் நம்ம அடுத்த பிறவியை நம்ம எடுக்கிறோம் இல்லையா? ஸோ நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இன்றளவும் பின்பற்றுகிறது. அது ஒரு முக்கியமான ஒரு அப்படி ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு ஆலயம் தான் இங்கே இருக்க இந்த திருப்பராயத்துறையில் இருக்க பராய்த்துறை நாதர் ஆலயம். சரிங்களா? அடுத்தபடியாக நம்ம இப்போ அந்த இது நோய் தீர்க்கும் ஒரு அரும ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஸோ இந்த ஆலயத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்தல விருட்சமாக பராய் மரம் இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு காலத்தில் பராய் மரங்கள் நிறைந்த காடாக தான் இருந்தது. அதுதான் வந்து இப்போ இந்த அதே தான் இந்த ஊருக்கும் இங்கே இருக்கிற சுவாமிக்கும் அதே பேரே வந்துடுச்சு. சரிங்களா? ஸோ இந்த பராய்த்துறை இது வந்து ஒரு அரிய வகையான மூலிகை மரம் நிறைந்த ஒரு விருட்சம் கூட நம்ம சொல்லலாம். ஸோ இதில் குணமாகும் நோய்கள் அப்படின்னு என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா புற்றுநோய், கேன்சர். இன்றைக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேன்சரில் எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க. கேன்சர் நோய், புற்றுநோய் வந்து ஆரம்ப காலத்தில் இருக்கிறவங்க சரி, நடுவில் ரொம்ப முத்தி போயும் இறக்கிறதே பார்த்தா ஒரு சில பேர் வந்து அந்த இதில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த கேன்சர் நோய், புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கே இருக்க சுவாமி அம்பாளையும் வழிபட்டு இந்த தல விருட்சமான பராயத்துறை இந்த மரத்தை வழிபட்டு செல்வார்களே ஆனால் அவர்களுக்கான கேன்சர் நோய், புற்றுநோய் வந்து குணமாகும் அப்படின்றத நம்பிக்கை இன்றளவும் இருக்குது. அது தொடர்ந்துன்னு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு சிறப்பு அற்புதம் நிறைந்த ஒரு ஸ்தல விருட்சமாக இந்த ஆலயத்தில் இந்த பராய் மரம் விளங்குதுன்றதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் என்ன சொல்லலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா தோல் வியாதிகள். நம்மளுக்கு ஸ்கின் அலர்ஜி டிசீஸ்னு சொல்கிறீங்களா, ஒரு மாதிரி தேம்பல் மாதிரி வரும், ஸ்கின் அலர்ஜியாக புண் மாதிரி வரும், வீங்கும். ஸோ இப்படி ஸ்கின் டிசீஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, தோல் வியாதிகள், நாள்பட்ட தோல் வியாதிகள் ஆறாமல் போகிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு சிலருக்கு வந்து புண்ணாயிடும். அந்த மாதிரி பல நோய்கள் தீர்க்குவதற்கு இங்கேருந்து இந்த ஸ்தல விருட்சமான இந்த பராய் மரத்தில் இதனுடைய பால் அந்த இதை இது பண்ணச்சே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு அந்த நோய்கள் வந்து சீக்கிரமாகவே வந்து குணமாயிடுங்க. அப்படி ஒரு அற்புதம் நிறைந்தது தான் இந்த பராய் மரம். மேலும் சொல்லணும் அப்படின்னா இந்த காலில் வெடிப்பு வருதுன்னு நம்ம சொல்கிறோம், மழை காலத்தில் சேத்து புண்ணு வரும். அது மட்டும் இல்லை, காலில் ஒரு சில பேருக்குலாம் வந்து அந்த சுகர் இதெல்லாம் இருக்கவங்களுக்குலாம் புண்ணு வந்துச்சா ஆறாது, ரொம்ப நாள் ஆறாது. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து பார்த்தா இந்த மருந்து இங்கே இருக்க இந்த பால் இருக்கு இல்லைங்களா, இதனுடைய பால் இது பண்ணாங்க அப்படின்னா அந்த நோய் வந்து சீக்கிரமாக அந்த புண்ணு சீக்கிரமாக ஆறுன்றதில் அது ஒரு நம்பிக்கை அது இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தா இந்த ஸ்தல விருட்சம் சொன்னேன் இல்லையா, இந்த பராய் மர இலைகள். ஸோ இந்த இலைகள் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ பேதியாக சீத பேதி, ரத்த பேதிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஸோ அதை மாதிரி இது பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த இலைகள்னால் இது பண்ணுறதுனால அந்த பேதி வந்து சீக்கிரமாக கட்டுக்குள் அடங்கும். அது ஒரு சிறப்பு வந்து இந்த மரத்துக்கு இருக்குது. அப்படி ஒரு பல மகத்துவம் நிறைந்து தான் இந்த பராய் மரம். இதனுடைய விதைகள் கேன்சருக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த விதைகள் இருக்குல்ல, இதை வந்து மருத்துவ குணத்தில் வந்து சொல்லணும் அப்படின்னா இந்த விஷக்கடிகள், பாம்பு கடி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, விஷக்கடிலாம் அதனுடைய முறிவுக்கு வந்து இந்த விதைகள் வந்து பயன்படுது. மருத்துவ குணம் நிறைந்தது தான் இந்த விதைகள். இன்றளவும் வந்து சைனா, ஜப்பான்லாம் பார்த்திங்கன்னா இதை வந்து பெரிய அளவில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு ஒரு முக்கியமான விஷயமாக கூட நம்ம சொல்லலாம். அப்படி ஒரு சிறப்பு மிகுந்தது இந்த ஆலயம்.
இப்படி பல சிறப்புகள் நிறைந்த இந்த ஆலயம் கூட நம்ம சொல்லலாம். அதான் இந்த ஸ்தல விருட்சம் வந்து எல்லாமே இந்த மரங்கள் மரத்தினுடைய பராய மரத்தோட ஸ்தல விருட்சமாக இருந்த பராய மரத்தோட மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான் இது. இப்போ அதான் சொன்ன பாம்பு கடி விஷக்கடிக்கு இதை வந்து ஒரு மருந்தாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கான். இன்றைக்கும் வந்து பார்த்தோம்னா நான் சொன்ன மாதிரி ஜப்பான் சைனாலாம் வந்து இதை இந்த விதைகள் யூஸ் பண்ணிவிட்டு விஷக்கடி பாம்பு முறிவுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்றது அது ஒரு நடந்திருக்க ஒரு உண்மையும் கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி பல சிறப்புகள் பல வித நாள்பட்ட வியாதிகளை குணமாக்கும் ஒரு ஸ்தல விருட்சம் தான் இந்த பராய் மரம். ஸோ அப்படிப்பட்ட ஸ்தல விருட்சமாக தான் இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் சிறப்புகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இங்கே இருக்க இங்கே புரட்டாசி ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி அப்போது சூரிய பகவானோட ஒளி கதிர்கள் வந்து நேரடியாக சுவாமியோட திருமேனியில் படுறது மேலும் ஒரு அதிசயம் இந்த ஊரில் இந்த சிவாலயத்தில் நடக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் எங்களுக்கு. ஸோ அப்படி அதே மாதிரி வைகாசி விசா பிரம்மோற்சவத்தப்போ இங்கே நடராஜர் தனியாகவே வந்து வீதி உலா வர்றது மேலும் ஒரு சிறப்பு இந்த ஆலயத்தில் இருக்குது. ஸோ இப்படி பல நிறங்கள் பல அற்புதங்கள் நிறைந்ததான் இந்த பராயத்துறை நாதர் ஆலயம். திருச்சி அருகில் இருக்க இந்த திருப்பராந்துறையில் இருக்க பராயநாதர் அப்படின்ற பேரோட இருக்கும் சிவபெருமான் கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி எப்பேற்பட்ட வியாதிகள் நாள்பட்ட வியாதிகள் இருந்தாலும் அது குணமாகிற ஒரு நம்பிக்கை இன்றளவுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு சிலருக்கு திக்கு வாய்ஸில் பேச்சு பேச முடியாதவர்கள் இருக்கும். ஸோ அவர்கள் வந்து இங்கே இருக்க இங்கே சுவாமியை வழிபட்டு சென்றார்களே ஆனால் நிச்சயமான அதுக்கான பலன் கை மேலே கிடைக்கும் அப்படின்றது எந்த ஒரு சந்தேகம் இல்லை சொல்கிறேன். இன்றளவும் ஒரு ஐதீகமாக இந்த ஆலயம் பின்பற்றப்படுகிறதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்படி பல மருத்துவ குணங்கள், பல அற்புதங்கள், பல நிகழ்வுகள் நிகழ்த்தி கொண்டிருக்கும் இந்த அற்புதமான இந்த பராயத்துறையில் இருக்கும் பராயநாதரை அம்பாளையும் வழிபட்டு வாழ்வில் உயர்வோம் என்று சொல்லி இந்த தலைப்பை நம்ம இத்தோடு முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.